வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. ஆரம்பமே பயங்கர கடுமையாக இருக்குது. இன்னும் போக போக எப்படி இருக்குன்னு தெரியல. எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் இந்த வெயில் நேரத்தில் குளு குளுன்னு குடிக்கலாம் அப்படின்னு தோணும். ஆனால் ஆரோக்கியமான குளிர்பானம் எது அப்படிங்கிறதுல எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும். இன்னைக்கு தலைமுறையினருக்கு மறைக்கப்பட்ட, ஏன் நம்ம பெரியவங்க நிறைய பேர்த்துக்குமே மறந்து போன ஒரு அற்புதமான குளிர்பானம் தான் நன்னாரிங்கிற மூலிகையோட வேரால் தயாரிக்கக்கூடிய நன்னாரி மணப்பாகு. இந்த நன்னாரி மணப்பாகு வெய்ய காலத்தில் நம்ம குடிக்கும்போது நமக்கு என்னென்ன நன்மைகள் செய்து நம்மளை எந்த அளவுக்கு பாதுகாக்குங்கிறத சொல்லிடுறேன். அதாவது ஃபஸ்ட்டு உடல் சூட்டை குறைக்கும், நாக்கு வறட்சி, அதிக தாகத்தை தணிக்கும், கைகால் எரிச்சல் தீரும், பசியின்மை, அஜீரணம் குணமாகும், மலச்சிக்கல் தீரும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், தோல் எரிச்சல், தோல் வறட்சியை தடுக்கும், வேர்க்குருவை தடுக்கும், வியர்வை துர்நாற்றத்தை போக்கும். இந்த அக்குள் பகுதியிலெல்லாம் ரொம்ப துர்நாற்றம் வரும், அதையெல்லாம் குறைக்கும். சிறுநீர் எரிச்சல், சிறுநீர் கட்டு, சொட்டு சொட்ட சிறுநீர் போகுதலெல்லாம் குணமாகும். உடலுக்கு அபரிமிதமான ஆற்றலை கொடுத்து களைப்பை போக்கும், மனதை அமைதிப்படுத்தும், தூக்கம் நல்லா வரும். சிறுநீரக கல் பிரச்சனை இந்த வெய்ய காலத்தில் நிறைய பேர்த்துக்கு வரும். இந்த மாதிரிக்கு கல் அடைப்பை தடுக்கும், கண் எரிச்சல், கண் வறட்சியை குணமாக்கும், பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளை போக்கையும் குணமாக்கும். இந்த நன்னாரி மணப்பாகை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் தாராளமாக பயன்படுத்தலாம், எந்த கெடுதலும் பண்ணாது. சர்க்கரை நோயாளிகள் மட்டும் உங்கள் மருத்துவரோட ஆலோசனைப்படி பயன்படுத்திக்கங்க. இப்போ குழந்தை ஒரு 2 வயசு இருக்குது அப்படின்னா 5 ml நன்னாரி மணப்பாகு பயன்படுத்தலாம். 7-8 வயசு குழந்தைங்க, 10 வயசு குழந்தைங்கன்னா 10 ml 15 ml வரைக்கும் பயன்படுத்தலாம். பெரியவங்களுக்கெல்லாம் 20 ml 25 ml வரைக்கும் இந்த நன்னாரி மணப்பாக டம்ளரில் ஊற்றிக்குங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. அப்புறம் தேவையான அளவுக்கு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு நல்லா கலக்கி விட்டு குடிச்சு பாருங்கள். வயிற்றுக்குள்ளார போன உடனே அப்படி ஒரு எனர்ஜி கிடைக்கும். நல்லா உடம்பு குளு குளுன்னு இருக்கும். ஒரு நாளைக்கு 2 தடவை வரைக்கும் தாராளமாக பயப்படாமல் பயன்படுத்தலாம். எந்த கெடுதலும் பண்ணாது.